அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 42 கேள்வி குறள் எண் 418. கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், பெரியவர்களின் அறிவுகளை கேட்காதவர்களின் காதுகள் அந்த காதுகள் கேட்கும் தன்மை பெற்றிருந்தும் அது கேட்கும் சக்தி இல்லாத காதுகளுக்கு சமம் என்றுதான் இந்த குறள் பொருள்பட அமைந்திருக்கிறது. சான்றோர்கள் கூறும் அனுபவ கூற்றும் அவர்கள் கற்ற நூற்பொருளை கேளாது மற்ற ஒலிகளை கேட்கும் காதுகள் நலம் பெறாத காதுகள். அவைகள் கேட்கும் இயல்பிலாக இருந்தாலும், அதாவது கேட்கும் தன்மையுடையதாக இருந்தாலும் செவிட்டுத்தன்மை உடையனவாகவே மதிக்கப்படும் இந்த மக்களால், சான்றோர்களால். வகுப்பறையில் கூட ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பாடம் நடத்துகையில் ஏதோ ஒரு மாணவர் மட்டும் ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்தால் அந்த மாணவரை மட்டும் வகுப்பறை கவனமில்லாமல் குறிப்பறிந்து கேள்வி கேட்கையில் அம்மாணவர் பதில் கூற தெரியாமல் இருக்கும் பொழுது, இவ்வளவு நேரம் விளக்கம் தந்தேனே, நீ எதை கவனித்தாய், உனது காது என்ன செவிடா என்று மாணவரை பார்த்து சொல்வார் அந்த ஆசிரியர். இதைத்தான் இங்கு வள்ளுவ பெருந்தகை பிற ஒலி நயங்களை கேட்டு ரசிக்கும் செவியானது சான்றோர்கள் கூறும் நூற்பொருட்களை கேளாது இருந்தால் அது நலம் பெறாத காதுகள் என்றும் கேட்கும் திறன் கொண்ட அவைகள் கேளாத செவிகளாகவே மதிக்கப்படும் என்பதையே கேட்பினும் கேளாத்தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை சான்றோர்கள் கூறும் சொற்களுக்கு செவி சாய்க்கும் செவியே செவி என நமக்கு விளக்கமாக கூறுகிறார்கள். நாமும் நமது ஆசிரியர் பெருமக்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் செவி சாய்ப்போம். நிச்சயமாக அதில்தான் உயர்வு என்பது இருக்கிறது. அதைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.